வா, ஒரே தலைநோவாக எங்கடா மூணு உக்காந்துக்கலாம் ஏன்? அதான் இந்த சித்ரா உள்ள போனோன்னு அது புடிச்சு போரும். இந்த சித்ரா எல்லாம் நாட்டுல ஒண்ணுமே கிடையாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு.
என்னம்மா சொல்றீங்க இப்ப?
ஏண்டா என்னால பேசக்கூட முடியல, ஒரே தலைநோவாகுதுடா எனக்கு.
தலைவலியா?
ஆமா.
என்னம்மா திடீர்னு இப்ப போய் தலைவலின்னு சொல்றிய? இப்படிப்பட்ட தலைவலி எப்பவுமே சொன்னது கிடையாது. என்னடா செய்யுது? உனக்கே தலைவலி வந்த பிறகுனா அப்ப எங்களுக்கும் தலைவலி வந்துருமே, நாங்க என்ன பண்றது?
ஆ. ஏண்டா தலைவலிக்கு எதுனா வயது இருந்தா சொல்லாண்டா செல்லம்.
தலைவலி நீங்கணும், தலைவலி போகணும்.
ஆமா, என் தலைவலி பட்டுன்னு போகணும்.
சரி, ஏதோ எனக்கு தெரிஞ்ச வைத்தியம் சொல்றேன், சரிப்பட்டா பாரு.
சொல்லுடா சொல்லுடா எப்பா.
தலைவலி வந்த பேருக்கு தயவுடன் மருந்தை கேளாய்.
தலைவலி வந்த பேருக்கு ஏம்மா யார் யாருக்கு தலைவலி வருதோ இந்த மருந்து நல்லா கேட்டுங்கோ.
மலை தண்ணில் இருக்கும் கல்லை வண்டியில் கொண்டு வந்து உன்னை கீழே படுக்க போட்டு அந்த வண்டியில் இருக்கும் கல்லை உன் தலைமையில தட்டால் என்று தள்ளி பட்டால் என்று நீங்கும்.
கல்லை
அட கம்யூனிட்டி, ஏய் ஏண்டா தலைவலிக்கு இந்த ஐடியா சொல்ற?
என்னப்பா எப்படி சொல்லலாம்?
இங்கிருந்து வண்டி ஏற்றி வண்டிட்டு போய் இவன் மலை மலை இருக்கிற கல்ல வண்டியில ஏற்றி வந்து அம்மா கீழே படுக்க போட்டு அம்மா மேலே கல் தூக்கி போட்டால் தலைவலி போடும்.
ஆ ஆ அம்மா, ஐயோ அம்மா செத்து போடுவாங்களா?
அட பாவி, அம்மாவே செத்து போடுவாங்கடா, செத்து போடுவாங்கடா.
எப்பா அப்படிப்பட்ட வயசு எங்க அம்மாவுக்கு தேவையில்ல. வேண்டாம் போ.
என் தாலி அறுத்த பையா, நான் வாயிரத்துக்கு வயசு சொல்றானாக்கா நான் சாவறதுக்கு வயசு சொல்றேன். மலையில இருக்கிற கல்லை கொண்டாந்து என் தலைமால போட கூட வச்சுன்னுக்கிறேன் நான்.
ஐயோ, உன் தலைமையில போட்டா உயிர் தாங்க ஆமா, உயிர் போயிடுவேம்மா.
ஏன்னா என் கை ரோணம் உங்களை அப்படி படுத்து வேற ஒன்றும் இல்லை உங்களுக்கு.
ஆ சும்மா சொல்லக்கூடாது. உன் ரணத்தை துன்றவனா.
ஆ ரெண்டை தான் தோன்ற, என் ரொண்டத்தை தோணல நீ.
ரோணம் ரோணம்.
ஏம்மா தலைவலி போறன்றிய அந்த வைகரா மாத்திரை போடுத்தானே?
என்னடா என்ன மாத்திரையப்பா?
வைகரா மாத்திரை
தலைவலிக்காடா யாருன்னா வைகரா மாத்திரை போடுவாங்க?
அதை போட்டா
தலைவலிக்கா யாருன்னா வைகரா மாத்திரை போடுவாங்க? டே பாடிச்சே, தலைவலிக்கு என்ன வயதுன்னு சொல்றானாக்கா? தலை என் வாய்மைக்கு சொல்லிட்டு பாடுறா, தைலம் தேப்பாங்கடா தைலம் வைகரா மாத்திரை போட்டாங்கன்னா சுத்தி ரோடுடா பைபாஸ் பைபாஸா பாடுச்சே.
என்ன என்னம்மா சொல்றீங்க? தைலமா? தைலம் சொன்னீங்க, அது என்ன தைலம் சொன்னீங்க? அண்டாபாம் அண்டாபாம்.
ஆண்டா ஆண்டா பாம்பு செண்டோ பாம்பு, டே செண்டோ பாம்பு.
சரி, அது கூட விட்டுரு.
ஆ
இந்த துர்பன்.
டேய் துருப்புன் தேவை ஆனா கேள்வி.
ஆ
போட்டுக்கிறீங்களாம்மா? டர்பன் தைலரா? டர்பன் டர்பன்றா
ஓ டர்பன் டர்பன் போய் என்னமோ ஊசி வேற சொல்ல
இந்த மாத்திரை போடுத்தானே?
வைகிற மாத்திரை போட்டேன் அதுவா வேற என்னவா?
அது வேணாம்.
ஆ
செக்கு மாத்திரை போடுத்தானே?
செக்ஸ் மாத்திரை போட்டுக்கினே எங்கன்னா செக்ஸுங்க போ போட எங்கன்னா யார் போட சொல்ற செக்ஸ் மாத்திரை?
ஓடி போடா கம்நாட்.
தலைவலிக்கான அந்த மாத்திரை போடுவாங்களா?
அவன் சொல்றான் பேமானி பையன், அவனுக்கே கேட்க ஊசி போட்டு பாத்தியா?
ஏண்டா எத்தனை டாக்டர் கிட்ட போய் நானா ஊசி போட்டு பார்த்தேனா?
ஓ சரி
நானு
சைலண்ட். சரி
கம்னு என் ஜக்காத்தி பத்தன வாய் முன் கம்மு. டேய் எத்தனை டாக்டர் போய் ஊசி போட்டாலும் எனக்கு நல்லா ஆகலடா.
சரிம்மா சரி. எத்தனை சொன்னாலும் சரிபடன்னு சொல்றேன்.
ஆமா
இப்ப இந்த தலைவலி வர காரணம் என்ன உனக்கு? திடீர்னு வந்து
என்னத்துக்கா இது இது?
என்ன பச்சை மண்ணை பார்க்கணும் அவனுக்கு தெரியும்.
டேய் என் தலைவலிக்கு காரணம் என்னன்னு கேட்ட பாரு, இதை சொல்றேன் கேளு.
ஆமா சொல்லுமா
என் தலைவலி காரணம் என்ன தெரியுமா?
எப்படி என்னது இந்த குழந்தையாலே தலைவலி என்னம்மா அப்படி சொல்லிட்டா?
இந்த தேவடியா பார்த்ததுனால தான். ஆமாண்டா, ஆமா. இந்த தேவடியா பெத்தது எப்போ என் கரத்துக்கு வந்ததோ அன்று முதல் கொண்டு எனக்கு தீராத தலைவலி வந்து விட்டது.
ஐயோ பாவிமா,
ஏய் இந்த நாடு நகர உப்புச்சட்டை வர கூட யார் மேல சொந்தமா இருக்குது?
உன் மேல சொந்த
இந்த சித்ரா மேல சொந்தம். இந்த குழந்தை வளர்ந்து ஆளான பிறகு இந்த நாடு யாருக்கு சொந்தமாகும்?
இவனுக்கு சொந்தமாயிடுமே.
இந்த தேவடியா பெத்தது உயிரோடு விடலாமா?
ஐயோ என்னம்மா என்ன சொல்ற?
ஆ இதை முதல்ல ஓய்ச்சி காட்டணும்.
அம்மா அம்மா பச்சை மண்ணுமா பானம்மா
இதை பச்சை மண்ணுன்னு பார்த்துன்னு வச்சுக்கோ, நம்மளுக்கு ஒண்ணுமே வச்சு பச்சை மண்ணுல.
மண்ணுல
ஆ இதை முதல்ல ஓய்ச்சி காட்டணும்டா. டேய் நீ என்ன பண்ற தெரியுமா?
நானா சொல்லுமா.
ஆமா, அறுபது மைலுக்கு அப்பால் அரவங்காடு இருக்கிறது.
அரவங்காடு ஆ வெட்டி
அந்த அரவங்காட்டை கொண்டு சென்று இந்த குழந்தை இரு துண்டாக வெட்டி ரத்தத்தை கொண்டாந்து எனக்கு போட்டு வச்சா தான் என் தலைவலியே போகும்.
இந்த குழந்தை வெட்டி இந்த ரத்தத்தை கொண்டாந்து பொட்டா வைக்கணும்.
ஆமாண்டா
சரி நான் செய்யறேன்,
செல்லம், சீக்கிரம் போயிட்டு நான் சொன்ன வேலையை முடிச்சிட்டு சீக்கிரம் வா.
நான் செய்யறேன். இந்த ரத்தத்தோட வரேன், இந்த ரத்தத்தோட வரேன், நீ போ போய் வா.
உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன் அரண்மனையிலே. போயிட்டு வரேன்.
யாரு குண்டா தீனி துண்ண பொண்ண
யார் யார் பூண்டாத்தின்னு சொன்ன பொண்ணியா? ஆ யார் பூண்டாத்தின்னு சொன்ன பொண்ணு?
இல்லைம்மா, நீ போட்ட சோ நீ போட்ட சோறை சாப்பிட்டோம் நாங்கள்.
தொடப்ப கட்ட பிஞ்சு போடும். பூண்டாத்தினி துணை பொண்ணு கேட்டான் என்னாராம் வந்தோடனே பேச்சு மாத்திரம் எத்தனை விட்டு தாலி அத்தை இல்லைன்னு உங்களுக்கு
இல்லைம்மா சொல்லு பல்லில் மாட்டிக்கிட்டுமா.
உன் பெண்ணு தாத்தான பேச்சு வரும். ஓய்கா ஓய்கா பேச கத்துக்கோ.
சரி ஆ சரி, நான் ரத்தத்தை எடுத்து வரேன் போய். இந்த குழந்தை வெட்டி இந்த ரத்தத்தை கொண்டு போய் நெத்தியில் வைக்கணுமா? ம், இந்த குழந்தை கொல்லக்கூடாது, குழந்தை கொன்னா பாவம். அதனால நானும் கொல்லக்குட்டி பத்தவன் தான். ஐயோ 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 ஐயோ. இந்த அரவா காட்டுல கொண்டு போய்
எப்பா பால் கொடுப்பா, பால். ஆ பால் பால் கொடு. ஆ.
இந்த குழந்தைய இந்த அரவங்காட்டை கொண்டு போய் உயிரோட விட்டுட்டு ஓனான புடிச்சி அறுத்து அந்த ரத்தத்தை கொண்டு போய் அவங்க நெத்தியில பொட்டா நான் வைக்கிறேன். இந்த குழந்தை இங்கே.